ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப் போகிறது, எதுல கவனமா இருக்கணும், எதுல பி கேர்ஃபுல் அப்படின்னு நமக்கு நாமே சொல்லிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. தன்னுடைய குதூகல பேச்சால் அனைவரையும் சொக்க வைக்கும் துலாம் ராசினியர்களை எப்படி இருக்க போகுது இந்த 2025வது வருஷம் ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்க போது, எங்களுக்கெல்லாம் லைட்டாக காண்டா இருக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே பரவாயில்ல, இந்த பக்கம் சனி சூப்பராக இருக்கார், இந்த பக்கம் ராசிநாதன் ஆரம்பிக்கும் போதே உச்சமாக இருக்கார், இந்த பக்கம் குரு அல்டிமேட்டா பார்வை பலத்தை அப்படியே உங்கள்கிட்ட செலுத்திட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு ராகு கேதுகள் வேற சூப்பரான இடத்துல அமைஞ்சிருக்காங்க. வேற என்ன வேணும்? ஐந்தில் ராகு பயங்கரமான சிந்தனை மனோதிடத்தை கொடு. போனா நான் எமிரேட்ஸ் ஃபிளைட்ல தான் போவேன், வச்சா எனக்கு இந்த மண்டபத்தில் தான் கல்யாணம் வைக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே பிரம்மாண்டமா இருக்க போகுதுன்னா பாருங்களேன். பிரம்மாண்ட வெற்றி, பிரம்மாண்ட வளர்ச்சி, பிரம்மாண்டமா இருக்க போகுது எல்லாமே. சிந்தனை, செயல்பாடு, செயல்திறன், காதல், கவிதை, சொல்வளம், செல்வளம் எல்லாம் சூப்பர். அஞ்சுல ராகு அமரும் போது அஞ்சாம் இடத்தை விரிவு பண்ணிடுவார். அஞ்சாம் இடம்னால என்ன? பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியத்துல ராகு வரும்போது என்ன பண்ணும்னா, சின்ன சில பேருக்கு இந்த பூர்வத்தின் மூலமா இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை எல்லாம் கிரியேட் பண்ணி விடுவார். தாத்தா சொத்து வரல, பாட்டி சொத்து வரல, அப்பா சொத்து வரல, அம்மா சொத்து வரலன்ற மாதிரி சொத்துக்களில் கை வைப்பார் ராகு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அஞ்சுல ராகு அமர்ந்து 11ஆம் இடத்தில் கேது. வேற லெவல் ஜினிங்க. லாபத்தில் கேது லாபத்தை கெடுப்பாரா? லாபத்தை அள்ளி கொடுப்பார். நான் சொன்ன மாதிரி 3, 7, 11ஆம் இடத்தில் பாவகிரகங்கள் அமையும் போது சூப்பரான வெற்றியை கொடுக்கும். கேது 11ல இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. அல்டிமேட்டா இருக்குங்க. நிறைய பேருக்கு நீங்க எதிர்பார்க்காத லாபம்லாம் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு பெருமை கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு ஆதாயம் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும். பிள்ளைகள் மூலமாக நீங்கள் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், திருமணம் நடக்கும். ஸோ துளாராசிக்காரங்க வீட்டில் வந்து நடக்கும். இது வரைக்கும் யாரெல்லாம் நகையை அடமானம் வச்சுட்டு எடுக்க முடியலன்னு தவிச்சிட்டு இருக்கீங்களோ அத்தனை பேரும் நகையை மீட்டு எடுத்துருவீங்க. கடன் அடைய போகிறது. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா துளாராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சியில் என்ன கிடைக்க போகுதுன்னா, கடன் அடைய போகிறது, வருமானம் உயரப் போகிறது, எல்லாமே சூப்பர் தாங்க. ஆனால் 6ல சனி இருக்கிறது கொஞ்சம் சத்ரு சம்கார நாசம் நடக்கும்ன்றதெல்லாம் உண்மைதான். ஆனால் டிலே பண்ணி அந்த விஷயத்தை கொடுப்பார். அதுல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. துளாராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்க போகுது. யாரெல்லாம் கேவலப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி எந்திரிச்சு நிக்க போறீங்க. கடன் வாங்கினவங்க முன்னாடி எல்லாம் அப்படியே கூனி குறுகி போயிட்டு இருந்த துளாராசிக்காரர்கள் சூப்பரா இருக்க போறீங்க. நீங்க 10 பேர் கடன் கொடுக்கற மாதிரியான வளர்ச்சி அப்படின்றது இருக்க போகிறது.
நிறைய பேருக்கு வந்து இதுவரைக்கும் இல்லாத வேலை பர்மனண்ட் கிடைக்க போகுது. தொழில் ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது. சாதாரண கம்பெனில இருந்தா இனிமே பேர் சொல்வதற்கான கம்பெனில போய் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ போகிறது. எல்லாமே சூப்பரா இருக்குங்க. 11ஆம் இடத்துல கேது அமர்தல்ன்றது லாபத்தை வேற மாதிரி கொடுப்பாரு. நான் சொன்ன மாதிரி கடகத்துக்கு சொன்ன மாதிரி எதுல இன்வெஸ்ட் பண்ணணும், எதுல இருந்து பணம் வரும்னு தெரியாத அளவுக்கு பணம் வரப்போகுது. 11ஆம் இடம்ன்றது வெகுஜன தொடர்பு, அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாமே சாப்பிட்டோன்னா தகட்டிடும்ல, அப்ப ஏதாவது ஒரு இடத்துல செக் வைக்கணும்ல. ஸ்வீட்டா சாப்பிட்டே இருந்தா என்ன ஆகும்? தகட்டிடும். அடுத்த தடவை ஸ்வீட்டை பார்க்கும். அது மாதிரி எல்லா கிரகங்களும் நன்மை பண்ணும்போது ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு குட்டி மைனஸ் பண்ணணும்ல. அப்ப எதுல கவனம்னா 5ஆம் இடத்துல ராகு வரும்போது சிந்தனையை விசாலப்படுத்தும் போது அது பாசிட்டிவா இல்லாம உங்களை இயக்கிட்டாருன்னா கவனமா இருந்துக்கோங்க. நிறைய இடத்துல வந்து ராகுனாலே வந்து நான் திரும்ப திரும்ப எதுக்கு சொல்றேன்னா, ராகுனாலே ஆன்லைன், ராகுனாலே உழைக்காம சம்பாதிக்கிறது, ராகுனாலே சூதாட்டத்தை போறது. தேவையில்லாம லாட்ரி வாங்குவோமா, தேவையில்லாம வந்து அதை ரம்மி சர்க்கிள் விளையாடுவோமா, தேவையில்லாம அதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமான்னு சொல்லிட்டு உங்களை கொண்டு போய் விட்டுட்டு காசெல்லாம் ஆட்டையை போட்டு மாமா பிஸ்கோத்துன்னு போயிடுவார் ராகு. கவனமாக இருங்க தயவு செஞ்சு. 5ல ராகு வரும்போது பிள்ளைகளிடம் கண்டிப்பாக இருக்கார்கள். பிள்ளைங்களுடைய நடத்தையில் கவனமாக இருங்கள். துளாராசிக்காரங்க ஒரு 40 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா உங்க பிள்ளைகளுடைய நடத்தையில் கண்டிப்பாக கவனமாக இருங்கள். பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க தான். நான் சொல்ற மாதிரி நீங்க ரொம்ப நல்லவங்க, நான் ரொம்ப நல்லவன், நம்ம பிள்ளைங்க ரொம்ப நல்ல பிள்ளைங்க தான். ஆனா எல்லாரும் யார் இயக்குறா? மேல இருக்கிற கிரகம் இயக்கி கொண்டிருக்கிறது. அப்போ ராகு வந்து 5ல் அமரும் போது குழந்தைகளுடைய சிந்தனையில் ஒரு தடுமாற்றத்தை கொண்டு வந்து விடுவார். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைங்களை கொஞ்சம் அரவணைச்சுக்கோங்க. அவங்க சொல்ற விஷயத்தெல்லாம் காது கொடுத்து கேளுங்க. நீங்க ஒரு ஹீரோவாவோ ஒரு ஹீரோயினாவோ இருக்கக்கூடிய காலகட்டம் தான். நிறைய ப்ரப்போசல்லாம் வரும், பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. ஆன்லைன் மோசடியில் மாற்றிக்கொள்ளாதீர்கள். பேங்க்ல லோன் கட்ட வேணாம், வட்டி கட்ட வேணாம், இந்த வழி இருக்கு அந்த வழி இருக்குன்னு யாராவது சொல்லி உங்க மனசை பிரெயின் வாஷ் பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு நான் கட்டிக்கிறேன்ப்பா, நஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு போயிடுங்க. தப்பி தவறி கூட பின் நம்பரை கொடுக்காதீங்க. நிறைய பேர் இந்த தடவை ஜெராக்ஸ் கடையில் ஆதார் கார்டை விட்டுட்டு வர்றது, பேன் கார்டை விட்டுட்டு வர்றது, ஏடிஎம் கார்டை தொலைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உடைமைகளில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நிறைய துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எல்லாமே சூப்பர் தான். நான் தேடி தேடி பார்க்குற கெடுபலன் ஏதாவது இருக்குமான்னு எதுவும் இல்லை. ஆனால் ராகு கேதுக்களுடைய போய் அமர்கின்ற இடத்தின் வாயிலாக சில சில கெடுபலன்கள் வருவதற்கான நேரமாக இருக்கு. அதில் கவனமாக இருந்துக்குங்க. நல்ல கிரகங்கள் நல்லா இயக்கும் போது இவன் எப்படி நல்லா இருந்துடலான்னு பார்க்கறதுக்குன்னே சில கிரகம் வரும்ல, அப்படிதான் ராகு கேது வந்திருக்கு. 11ல் கேது கைக்கு வர மாதிரி வந்து அப்படியே நின்று போயிடும். அப்ப என்ன பண்ணணும்? கடவுளை தான் கெட்டியா பிடிச்சிக்கணும். கற்பக விநாயகர் வழிபாடு. பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை ஒரே ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க, உங்க கவலைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும்.
அவரை கெட்டியா பிடிச்சுக்கோங்க, வேற யாரும் வேணாம் உங்களுக்கு. எல்லா விஷயமும் நல்லா இருக்கும்போது துளாராசிக்காரர்கள் துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க படிக்கிற மாணவர்களாக இருந்தால் மிகப்பெரிய உயரம், மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி, நீங்க எதிர்பார்க்காத மார்க் கூட நிறைய மார்க் வர்றது இதெல்லாம் நடக்கும். நீங்க ஒரு 20 வயதுல இருந்து 30 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் வந்து நான் சொன்ன மாதிரி நிறைய ப்ரப்போசல்லாம் வரும், நிறைய பேருக்கு வேலைக்கு எடுப்பாங்க, எல்லாம் நல்லா தான் நடக்கும். நீங்க 35 வயசுல இருந்து 45 வயசு கூட இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களா இருந்தா நீங்க கடனெல்லாம் அடைச்சிருவீங்க. எங்கிருந்து பணம் வந்துச்சுன்னு தெரியாது, ஆனா பணம் வந்து கடன் அடைப்பீங்க. மாமனார் கொடுத்தாரா மாமியார் கொடுத்தாரான்னு தெரியாது, அம்மா கொடுத்தாங்களான்னு தெரியாது. உங்களுக்கு ஒரு 5 லட்சம் தேவைன்னா யாராவது ஒருத்தவங்க ஒரு 2 லட்சம் வச்சுக்கோங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க, கொடுப்பாங்க, நம்புங்க. சொத்து பிரிப்பெல்லாம் நடக்கும் இந்த தடவை. வீட்டில் குவா குவா சத்தம் கேட்கும், திருமணம் கை கூடும். துளாராசிக்காரங்க வீட்டில் இந்த தடவை கெட்டி மேல சத்தம் தான் கிடைக்க போகுது. ஓகே, நீங்க 50 வயதுல இருந்து 60 வயதுக்கு தாண்டி இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க வந்து கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மர்ம உறுப்புகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆண்களாக இருந்தால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்க லேடி டாக்டர் போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படின்றவர் இதெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் தான். அதில் கொஞ்சம் ராசிநாதன் 4 கிரகங்களோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறான்ற ஞாபகத்தில் வச்சுட்டு கொஞ்சம் கவனமாக மேற்கொள்ளுங்கள். கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது, அதில் கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் 60 வயதை தாண்டக்கூடிய துலாம் ராசிக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு தான் ஜாக்பாட் சூப்பராக இருக்குது, எல்லாமே கிடைக்க போகுது. பிள்ளைங்க நல்லா இருக்க போகிறாங்க, பேரம்பேத்தி கிளம்ப போகிறாங்க, கல்யாணம் நடக்க போகுது, சொத்து கிடைக்க போகுது, ரிட்டையர்மெண்ட் பணம் வரப்போகுது, எல்லாமே நல்லா இருக்க போகுது. லாபத்தில் கேது அமர்ந்து ஞானத்தை கொடுக்க போறாரு. யாரெல்லாம் வீடு வாங்கலன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ எழுதி வச்சுக்கோங்க. அத்துணை துளாராசிக்காரர்கள் இந்த தடவை கால் கிரவுண்ட் இடமாவது வாங்கி உங்களுக்கு சொந்தமா பண்ணுவீங்க. தங்கம் விலை 10,000 ரூபா போனா கூட இந்த தடவை கேதுவோட முயற்சியால் ராகுவோட முயற்சியால் தங்கம் வாங்குவதற்கான நேரம் துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இருக்கு. யாரை நான் வழிபாடு பண்ணணும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதோட சேர்த்து ஒரே ஒரு ஆளை பிடிச்சிக்கோங்க. திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களுக்கு திருப்பங்களை கொண்டு வந்து தரும் வாழ்க்கை. துளாராசிக்காரங்க எப்பயுமே பெயர்ச்சின்னு இல்லை, எப்பயுமே நீங்க பிடிச்சிக்க வேண்டிய ஒரு கடவுள் யாரு அப்படின்னா முருகன் தான். இரண்டாம் வீட்டு அதிபதியே அவர் தான். இரண்டாம் வீட்டு அதிபதி இயக்குனா தானே காசு. அப்போ திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களுக்கு திருப்பங்களை கொண்டு வந்து சேர்க்கும். முடியும்னு நினைக்கிறவங்க தேன் வாங்கி சிவன் கோவில்ல அபிஷேகத்துக்கு கொடுங்க. சிவன் கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் தேவையில்லாத இழப்புகளையும் நடக்க விடாமல் கண்டிப்பாக தடுக்கும்.